முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ். மாஷா அல்லாஹ், நாம இன்னைக்கு புதுசா ஒரு புத்தகம் ஆரம்பிக்க போறோம். அந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிற நாள்ல மாஷா அல்லாஹ் முகமது ஆத்திஃப், முகமது அனஸை பார்க்கறேன். பாரக்கல்லாஹ், இந்த புத்தகத்தை ஆரம்பிக்க போறோம். மாஷா அல்லாஹ், நாம ஆரம்பிக்க போற புத்தகம் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவங்களுடைய ஃபிக்ஹில் அஸ்மாஇல் ஹுஸ்னா, அல் அஸ்மாஉல் ஹுஸ்னா உடைய விளக்கம், ஃபிக்ஹுன்ற விளக்கம், அதை புரிஞ்சுக்கிறது. அல் அஸ்மா அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல் ஹுஸ்னா மிக அழகான பெயர்கள். அதாவது அல் ஹுஸ்னான மிக மிக அழகானது, அல் அஸ்மா என்று சொன்னா பெயர்கள் அர்த்தம். அப்ப நாம இங்க படிக்க போற, தெரிஞ்சுக்க போற பெயர்கள், நேம்ஸ், யாருடைய நேம்ஸ்னா அல்லாஹுடைய names, the most beautiful names, அல் அஸ்மா உல் ஹுஸ்னா. மாஷா அல்லாஹ், நாம வந்து நம்முடைய லைஃப்ல, நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேரு சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம அல்லாஹ்வுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னாவை நிறைய மனப்பாடம் பண்ணியிருப்போம். நிறைய பேர் அதை வந்து அப்பப்போ ஒரு பாட்டா கூட பாடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் அல் அஸ்மால் ஹுஸ்னாவை பாட்டாவே பாடுவாங்க. இப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பெயர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அதுல உள்ள மீனிங், அது மூலமா நாம அல்லாஹ்வை பத்தி என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த விஷயங்கள் எல்லாம் படிச்சுக்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் நாம படிக்க போற அல் அஸ்மால் ஹுஸ்னா புத்தகத்துடைய நோக்கம். அதாவது நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரு முதல்ல அல் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஒரு பெரிய புத்தகம் எழுதினாங்க, ஃபிக்ஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னான்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்துல நிறைய விஷயங்களை அவங்க சேர்த்திருந்தாங்க. அல்லாஹ்வுடைய நேம்ஸ் பத்தி, அதுல இருக்கிற அல்லாஹ்வுடைய சிஃபத், அவருடைய பண்புகளை பத்தி நிறைய சொல்லியிருந்தாங்க. அது பெரிய புத்தகம், படிக்கிறது நிறைய பேருக்கு கஷ்டங்கிறதுனால ஷார்ட்டா படிக்கிறதுக்காக முக்தசர், முக்தசர்னா ஷார்ட்னு அர்த்தம். ஷார்ட்டா படிக்கிறதுக்கு பாயிண்ட் டு பாயிண்ட் ஒவ்வொரு பேரு, அந்த அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேருக்கும் ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துல விளக்கம் என்ன, அதுல உள்ள ஃபிக்குஹ் என்ன, ஃபிக்குன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பத்தி சின்ன புத்தகம் எழுதினாங்க. அந்த புத்தகத்தை kugaivaasigal பதிப்பகம், நாம வெளியிட்டிருக்கிற குகைவாசிகள்ல அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் பேரழகு பெயர்கள், சுருக்கமான பதிப்புன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்திருக்கோம். ஓகே, யாரெல்லாம் அந்த புத்தகத்தை படிக்கணும்னு விரும்புறீங்களோ அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம். ஏன்னா தமிழ்ல அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேரையும் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துல அது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான், ஹதீஸ்கள்ல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தனி புத்தகம் அல் அஸ்மால் ஹுஸ்னாவுக்கு மட்டும் விளக்கத்தோடு வரல.
அப்ப நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ருடைய இந்த புத்தகத்தை படிச்சோம்னா நாம ஒவ்வொரு பெயருக்கும், உதாரணத்துக்கு அல் ஜப்பார் அப்படின்னு ஒரு பேர், அல்லாஹ்வுடைய ஒரு பேர், சரியா? அந்த பேருக்கு உள்ள பக்கத்துக்கு போனோம்னா அதுக்கு ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துக்கு விளக்கம் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு பேர் அத்தவ்வாப், அத்தவ்வாப் மிகவும் மன்னிக்க கூடியவன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அப்படின்னு. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய அந்த பேருக்கு என்ன அர்த்தம், அதை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னா உடனே அந்த பேருக்கு உள்ள பக்கத்துக்கு போனோம்னா அதுல உள்ள விளக்கத்தை, அதுல என்ன விஷயங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரி இந்த புத்தகத்துல 100க்கும் அதிகமான பெயர்களை வந்து லிஸ்ட் பண்ணி ஆதாரப்பூர்வமான, அதாவது சஹீஹா குர்ஆனிலையும் ஹதீஸ்கள்லையும் ஆதாரப்பூர்வமா வந்திருக்கிற பெயர்களை மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஆதாரம் இல்லாத சில பெயர்கள் கூட உண்டு, மக்களிடம் பரவி இருக்கு, நாமெல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், சரியா? ஆனா அதுக்கு ஆதாரம் இருக்காது. அது வந்து அல்லாஹ்வின் பெயர் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ நேரடியா எதுவும் இருக்காது. சிலர் வந்து இதுவும் அல்லாஹ்வுடைய பெயரா தான் இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அல்லது சிலர் பலவீனமா, அதாவது ஆதாரம் ரொம்ப பலவீனமா உள்ள ஹதீஸ்களை வச்சு அந்த மாதிரி சில பெயர்களை அல்லாஹ்வின் பெயர்கள் நம்புவாங்க. அப்ப அந்த மாதிரி சில பெயர்களை தவிர்த்து ஆதாரப்பூர்வமா வந்திருக்கிற பெயர்களை 100க்கு மேல இருக்கு அப்படின்னு நம்முடைய ஷேக் அவர்கள் இந்த புத்தகத்துல ஒரு லிஸ்ட் உருவாக்கி அந்த பட்டியல்ல ஒவ்வொரு பெயரா ஒவ்வொரு பக்கமா விளக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம அதை பத்தி தான் இனி நம்ம படிக்க போறோம். இன்னைக்கு நம்ம வந்து இதனுடைய அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன். முதல்ல அல்லாஹ்வுடைய அழகிய பெயர்கள், மிக அழகிய பெயர், வெறும் அழகிய பெயர்கள் சொல்லக்கூடாது, மிக அழகிய பெயர். அல் ஹுஸ்னா அப்படின்னா மிக அழகானது. அல் அஸ்மா, இஸ்முனா பெயர், பிஸ்மில்லான்னு சொல்லுவோம் இல்லையா? பிஸ்மில்லானா என்ன? அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, இந்த நேம் ஆஃப் அல்லாஹ், பிஸ்மில்லா. இஸ்மு அப்படின்னா பெயர், நேம்னு அர்த்தம். அப்ப இந்த இஸ்முடைய ப்ளூரல், இதோடைய பன்மை, இஸ்முக்கு பன்மை என்ன அப்படின்னா நேம்ஸ். தமிழ் இங்கிலீஷ்ல நேம், நேம்ஸ் சொல்லுவோம், தமிழ்ல பெயர், பெயர்கள்னு சொல்லுவோம். அரபியில எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா இஸ்மு அப்படிங்கிறதுக்கு ப்ளூரல் என்னன்னா அஸ்மா, அதான் பொருள். அஸ்மா நம்ம பேர்ல வச்சிருப்போம். ஆனா இங்க அஸ்மானா நேம்ஸ். அல் அஸ்மா அப்படின்னு இங்க நம்ம சொல்றது அல்லாஹ்வுடைய குறிப்பிட்ட, அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய, அல்லாஹ் தனக்கு இருப்பதாக சொல்லியிருக்கிற, அல்லாஹ்வுடைய நபியும் அவங்களுக்கு இருக்கிறதா சொல்லி இருக்கக்கூடிய ஆதாரங்கள்ல வந்திருக்கிற குர்ஆனிலும் சுன்னாவிலும் ஹதீஸ்களிலும் சஹீஹான ஹதீஸ்ல வந்திருக்க பெயரைத்தான் நம்ம அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் மிக அழகிய பெயர்கள், பேரழகு பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்முடைய ஷேக் முன்னுரையில இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு சில வார்த்தைகள் இந்த புத்தகத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. இந்த புத்தகம் எவ்வளவு முக்கியமானது, அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. பண்புகள்னா அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேரிலும் அவருடைய குணம், அவருடைய பண்பு, தன்மைகள், அட்ரிபியூட்ஸ் அது இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம படிப்போம்.
பக்கம் 23. கண்ணியமும் அழகும் நிறைந்த மிக பெரியவனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ்வை புகழ்றாங்க. அவன் ரொம்ப கண்ணியமானவன், மிக அழகானவன், மிக பெரியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் அவனுக்குத்தான் எல்லா புகழும் இருக்கு. அழகிய பெயர்களும் உன்னதமான பண்புகளும் அவனுக்கே உரியன. ரொம்ப அழகான பெயர்கள் அவனுக்கு அவனே வச்சிருக்கிறான். ஓகே, அந்த ஒவ்வொரு பெயரிலும் பண்புகள் சொல்லப்படுது. அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரொம்ப உன்னதமான, ரொம்ப ரொம்ப பெஸ்ட், ரொம்ப அழகான மிகச்சிறந்த பண்புகளும் அவனுக்கு இருக்கு. அவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய தூதராகவும் அடியாராகவும் இருக்கின்றார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். ஷஹாதா சொல்றாங்க. இது நமக்கு ஞாபகம் ஊட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய ஷஹாதா, அல்லாஹ்வுக்காக சொல்ற ஷஹாதா என்ன? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நம்ம வணங்க கூட, அவனை மட்டும்தான் வணங்குவோன்னு சாட்சி சொல்றோம். அதான் ஷஹாதா. நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், ரசூல்னு, அவங்களுடைய அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் நம்ம சாட்சி சொல்றோம். இதுதான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இதை ஷேக் வந்து இந்த ஷஹாதாவை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹ்வின் பண்புகளை குறித்து அறிந்து கொள்வது கல்வியில் மிகவும் கண்ணியம் வாய்ந்ததாகும். அல்லாஹ்வின் பண்புகள், அல்லாஹ்வுக்கு என்னென்ன பண்புகள் உண்டு, தன்மைகள் உண்டு, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாலேஜ் இருக்குதே, அந்த நாலேஜ் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கண்ணியமான விஷயம், மிகவும் கண்ணியமான கல்வி அது அப்படிங்கிறார். மாறாக அதுவே மிக பெரியதும் கூட, இந்த மார்க்கத்தின் அடித்தளமும் ஆகும். எல்லா கல்வியிலும் நிறைய நாலேஜஸ் இருக்குது. நம்ம இந்த உலகத்தை பத்தி எவ்வளோ அறிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்தை பத்தி ஆராய்ச்சி செய்யக்கூடிய சயின்டிஸ்டுக்கு நிறைய விஷயங்கள் நாலேஜ் இருக்கும். ஒரு என்னது வானத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றவரு, இந்த யூனிவர்ஸை பத்தி ஆராய்ச்சி பண்ற, கேலக்சி அது இது பிளானட்ஸ் பத்தி ஆராய்ச்சி பண்ற அவருக்கு அதை பத்தி ஒரு நாலேஜ் இருக்கும். ஓகே, பூமியை பத்தி ஆராய்ச்சி பண்ற அவருக்கு ஒரு நாலேஜ், அல்ல மரம் செடி கொடி, அப்புறம் அல்ல கடல், அல்லது உயிரினங்கள், விலங்குகள், பறவைகள், இப்படி ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு அறிவு கொடுத்திருக்கிறான். ஓகே, அல்லாஹ் கொடுத்ததுனாலதான் நம்ம நிறைய விஷயத்தை அறிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் சயின்டிஸ்ட் ஆகுறாங்கன்னா யாரும் தானே எல்லாமே செய்துக்க முடியாது. அல்லாஹ் அவங்களுக்கு அந்த அறிவை கொடுத்து அவங்கள அந்த மாதிரி கைட் பண்ணி வழி நடத்தி, அதாவது இந்த ரூட்ல இப்படி நீ சிந்திக்கணும், இப்படி யோசிக்கணும், இப்படி ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற அறிவெல்லாம் யார் கொடுக்கறது? அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற அறிவிலேயே எல்லா அறிவை விட, எல்லா கல்வி விட, நாலேஜை விட பெரியது, சிறந்தது, ரொம்ப மார்க்கத்துக்கும் அடிப்படை. அதான் தீன், நம்முடைய மார்க்கத்துக்கு ரொம்ப அஸ்திவாரம், பேஸ்மெண்ட், ஃபவுண்டேஷனே அதுதான். அப்படின்னா அது எது தெரியுமா? அல்லாஹ்வின் பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது.
அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, அவனுடைய அட்ரிபியூட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்முடைய ஷேக் எழுதுறாங்க. எனவேதான் திருக்குர்ஆனில், அதனால தான் அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல இந்த அடிப்படையை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. எப்படி அல்லாஹுடைய பண்புகளை பத்தியான நாலேஜ், அந்த அறிவுக்கு இதுதான் மார்க்கத்தின் அடிப்படைங்கனாலதான் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கனாலதான் இதற்கான ஆதாரங்கள், இதற்கான ஆயத்துகள் ஏராளமானவை இருக்குது. இது ஒரு முக்கியமான அடிப்படை. அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், தீனுக்கு நமக்கு அடிப்படை, மார்க்கத்தை அறியறது அடிப்படை. அல்லாஹ்வை பத்தி ஒருத்தருக்கு தெரியலைன்னு வைங்களேன், அவர் என்ன மார்க்கத்தை அறிஞ்சவரா இருப்பார், தீனை தெரிஞ்சவரா இருப்பார், அவருக்கு என்ன இஸ்லாம்னு தெரியும், குர்ஆன்னு தெரியும், அல்லாஹ்னே தெரியாதே அவருக்கு, உண்மையா இல்லையா? அப்ப அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியமானதுங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ்வின் பெயர்களோ பண்புகளோ இல்லாமல் எந்த வசனமும் இல்லை என்று கூறும் அளவுக்கு அவை குவிந்து கிடக்கின்றன. அதாவது குர்ஆனுடைய 6000க்கும் மேலான ஆயத்துகள் இருக்கு, அல்லாஹ்வுடைய ஆயத்துகள். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இப்படி ஓதிக்கிட்டே போய் கடைசியில வந்து மினல் ஜின்னதி வன்னாஸ் முடிக்கிறோம் இல்லையா குர்ஆனை. மொத்த குர்ஆனுடைய எல்லா ஆயத்துகளிலும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் சம்பந்தமா பண்புகள் சம்பந்தமா எந்த ஆயத்துமே விடுபடல. எல்லா ஆயத்தும் ஏதாவது ஒரு விதத்தை அல்லாஹ்வுடைய ஒரு பண்பை ஒரு பெயரை சுட்டி காட்டுற மாதிரி, அதுல கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா அல்லாஹ்வுடைய இந்த பண்பை பத்தி இந்த ஆயத்துல செய்தி இருக்குது, அல்லாஹ்வுடைய இந்த நேமோட சம்பந்தப்படுத்தி இந்த ஆயத்துல ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு அறியற அளவுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு குர்ஆனுடைய ஆயத்துகள்ல அல்லாஹ்வுடைய பெயர்களை பத்தி பண்புகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவ்வாறு காணப்படுவது அவற்றின் முக்கியத்துவத்தையே காட்டுகிறது. ஏன் அல்லாஹ் இப்படி செய்திருக்கணும்? ஏன் அல்லாஹ் இந்த அளவு குர்ஆனுடைய ஆயத்துகள்ல அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை சொல்லியிருக்கணும்? அப்ப முக்கியமான ஒன்றுக்காகத்தானே சொல்லியிருக்கிறான். முக்கியமே இல்ல, இம்பார்ட்டன்ஸ் இல்ல அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவனை பத்தி அவ்வளவு விஷயங்களை குர்ஆன்ல சொல்லியிருக்கணுமா? அல்லாஹ்வுடைய பெயர்கள் அவ்வளவு பெயர்கள், அல்லாஹ்வுடைய பண்புகள், அவன் இதை செய்யறான் அதை செய்யறான்னு சொல்லிட்டு எவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் நிறைய நமக்கு சொல்றானே, எதுக்காக சொல்லியிருக்கிறான்? அப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம்தான் அப்படிங்கனாலதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இது ஈமானின் மார்க்கத்தின் அடிப்படைகளில் ஒன்றாகும். இந்த விஷயம் இருக்குதே, அல்லாஹ்வுடைய பெயர்களையும் பண்புகளையும் தெரிஞ்சுக்கிறது நம்முடைய ஈமானுடைய அடிப்படை. அதாவது ஈமான் நிக்கணும்னா இது இருக்கணும், நம்முடைய தீனுடைய அடிப்படை. அதாவது தீன் நிக்கணும் அப்படின்னா இது இருக்கணும், இது அஸ்திவாரம். எனவே அவற்றை குறித்து அறியாமல், இந்த அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகள் பற்றி தெரிஞ்சுக்காம மனிதனின் நிலை சீரடையாது. எந்த மனுஷனா இருந்தாலும், நானோ நீங்களோ யாரோ யார் யாரோ யாரா இருந்தாலும் சரி, நம்முடைய நிலைமை நல்லா மாறணும், நம்முடைய தவறுகளை நம்ம திருத்திக்கணும், நம்முடைய ஈமான் சரியாகணும், நமக்கு நல்ல கொள்கைகள் இருக்கணும், நம்ம நேரான பாதையில வாழணும், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், இப்படிலாம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிலைமை நல்ல நிலைக்கு வரணும்னா அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகளை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவு, முக்கியமான கல்வி, மிக முக்கியமான நாலேஜ் அப்படிங்கிறாங்க. அந்த அழகிய பெயர்களுக்கும் உன்னதமான பண்புகளுக்கும் உரியவனே வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன். அல்லாஹ் சொல்லியிருக்கிற அழகான பெயர்கள் பண்புகளை அறியும் போது, ஓ, இந்த அழகான பெயர்களும் பண்புகளும் உள்ளவன் தான் நாமெல்லாம் வணங்குவதற்கு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வணங்கி வழிபடுறதுக்கு, எல்லா இபாதத்துகளுக்கும் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்ப தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறாங்க. அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. ஆயினும், ஆயினும்னா ஆனாலும், மக்களில் அதிகமானோரை, நிறைய மக்களை அவர்களுக்காக படைக்கப்பட்டவை படைப்பின் நோக்கத்தை விட்டும் திசை திருப்பி விட்டன. இதெல்லாம் இவ்வளவு மிக முக்கியமான விஷயங்கள் இருந்தும் நிறைய பேருடைய மக்கள் நிலை, இன்னைக்கு உலகத்துல இருக்கிறவங்களுடைய நிலைமை என்னன்னா, அல்லாஹ் என்ன படைச்சிருக்கிறானோ அந்த படைப்புகள் இவங்களை எதுக்காக படைச்சிருக்கானோ அல்லாஹ் அந்த நோக்கத்தை விட்டு திசை திருப்பிடுச்சு. அதான் அல்லாஹ் நம்ம எல்லாம் எதுக்கு படைச்சிருக்கிறான்? அவன் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க, அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இதுக்குத்தான் அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிறான். ஆனா இப்படிப்பட்ட படைப்பு நாம இந்த உலகத்துல இருக்கிற மற்ற படைப்புகளை எல்லாம் பார்த்து அல்லாஹ்வை வணங்குறதை விட்டு, அல்லாஹ்வை நினைக்கிறதை விட்டு, அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதை விட்டு அப்படியே ட்ராக் மாறி திசை திருப்பி, அதாவது டைரக்ஷன் மாறி இந்த படைப்புகள்லாம் நம்மை மாத்தி இருக்குது. இந்த படைப்புல இருக்கிறத பார்த்து அதுல கவனம் செலுத்தி அதுல நேரத்தை வீணாக்கி அதுல ஏதாவது ஒரு பாவமான விஷயங்கள்ல போய் விழுந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஹராமான விஷயங்களை செய்து, இந்த உலகமே உலகம் உலகம், இதுல இது வேணும் அது வேணும், இது அடையணும் அதை அடையணும், இதுதான் எனக்கு வேணும் அது வேணும் இப்படின்ட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் இவங்களை எதுக்காக படைச்சிருக்கானோ அந்த நோக்கம், அந்த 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 ஆசையை விட்டுட்டு அதுக்கான இலக்கு, அதுக்கான குறிக்கோள், இதை விட்டுட்டு இந்த படைப்புகள் எல்லாம் போய் விழுந்துகிட்டு இதுலயே உழந்துகிட்டு இதுலயே குழப்பிக்கிட்டு இந்த படைப்புகள்கிட்ட மயங்கி போய் அல்லாஹ் படைச்சிருக்கிற எத்தனையோ படைப்புகளை பார்த்து அதுல மயங்கி போய் அதையே ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படி வாழ்றவங்க தான் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஷேக் எழுதுறாங்க. அப்ப என்னன்னா, அல்லாஹ் நம்ம படைச்சது அவனை வணங்க, நமக்கு பயன்படுத்தி கொள்ள அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். ஆனா இந்த படைப்புகளை பார்த்து அல்லாஹ் படைச்சிருக்கிற மத்ததையெல்லாம் பார்த்து நாம டைவர்ட் ஆகக்கூடாது.
தங்களை படைத்து பராமரிக்கும், பாதுகாக்கும், வாழ்வாதாரம் வழங்கும் இறைவனை அறிவதை விட அடியார்களுக்கு மிகப்பெரிய தேவை எதுவுமே இல்லை. நம்முடைய தேவை என்ன? எல்லா தேவைகளோட பெரிய தேவை என்ன? மிகப்பெரிய தேவை என்ன தெரியுமா? நம்மை படைச்சவனை அறியணும். நம்மை பராமரிக்கிறானே, நமக்கு உயிர் கொடுத்து, வாழ்க்கை கொடுத்து, உணவளிச்சு, வாழ்வாதாரம் கொடுத்து, நம்மை பாதுகாத்து இப்படி இருக்கிறானே ஒருவன், அவன் தானே அல்லாஹ். அவன் தானே படைச்சு நமக்கு எல்லாம் கொடுத்து நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்துட்டு இருக்கிறான். இவனை அறியாம, இந்த அல்லாஹுவை அறியாம இப்படி இருக்கிறத விட எவ்வளவு பெரிய அறியாமை அது. அப்போ இதுதான் நம்முடைய தேவையிலே பெரிய தேவை, நம்மை படைச்ச இறைவனை அறியறது. இன்னைக்கு உலகத்துல பாருங்க, எத்தனை பேர் எதை எதையோ வணங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? சிலைகளை வணங்குறாங்க, மரத்தை வணங்குறாங்க, மனுஷனை வணங்குறாங்க, சூரியனை வணங்குறாங்க, பாம்பை வணங்குறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜீசஸ் அவங்கள வணங்குறாங்க, அவங்க ஒரு நபி, அவங்கள வணங்குறாங்க. எதை வேணும்னா வணங்குறாங்க மனிதர்கள், எதை வேணாலும் வணங்குறாங்க. அப்போ தங்களை படைச்சோன்னா அறியல, அதனாலதான் இப்படி எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. ஆனா அல்லாஹ்வை அறிஞ்சிட்டோம், நம்மை படைச்ச அவன் தான், நமக்கு உயிர் கொடுத்தவன் தான், நம்ம பாதுகாக்கிறவன் அவன் தான், நமக்கு வாழ்வாதாரம், நமக்கு இந்த வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை கொடுக்கிறவன் அவன் தான் அப்படின்னு அந்த இறைவனை நம்ம அறிஞ்சிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அவனுடைய பண்பு என்ன, அவனுடைய பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுதான் நம்முடைய பெரிய தேவைங்கிறது அப்பதான் தெரியும். அப்ப மத்ததெல்லாம் விட பெரிய தேவை இதுதான். அவர்கள் கண் சிமிட்டும் நேரம் கூட அவனை விட்டு தேவையற்றிருக்க முடியாது. யார்? நாம தான். நாம யாரா இருந்தாலும் சரி, இப்படி கண்ணை பிளிங்க் பண்ற டைம்ல கூட அல்லாஹ்வின் பக்கம் நமக்கு தேவை இல்லாம இல்லை. அல்லாஹ்வோட தான் நமக்கு எதுவுமே நம்ம தேடி ஆகும். அல்லாஹ் நினைச்சானா சட்டுன்னு உயிர் எடுக்க முடியும். கண்ணை அப்படியே திறந்த கண்ணை அப்படியே மூடாம வைக்க முடியும். அல்லாஹ்வால எதுவும் முடியும். அப்ப அல்லாஹ்வின் பக்கம் நமக்கு தேவை இருக்குது, எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு கண் சிமிட்டுற நொடியில கூட நமக்கு தேவை இருக்கு. அவனை அறிந்து கொள்ளாமல், யார? அல்லாஹ்வை அறிந்து கொள்ளாமல், வணங்காமல், அவன் மீது நம்பிக்கை கொள்ளாமல், அவனை ஈமான் கொள்ளாம, அவனை இபாத் செய்யாம அவர்களாக சீர்பெற முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற யாரா இருந்தாலும். அதனால தான் நம்ம எப்பவுமே இந்த உலகத்துக்கு நன்மைனா, இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, உலகத்துல இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு நம்ம சொல்ற முதல் விஷயமே அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது தான், அல்லாஹ்வுடைய ஈமான சரி செய்யறது தான், அல்லாஹ்வை மட்டும் வணங்குறது தான், அல்லாஹ் யாருன்னு அறிஞ்சுக்கிறது. அப்ப அல்லாஹ்வை அறிஞ்சுக்கிட்டாதான் அவனை வணங்க முடியும். உண்மையா இல்லையா? அவனை வணங்குறது தான் சரியான ஈமான். அப்ப இதுதான் நம்முடைய எல்லா காரியங்களும் சரியாகிறதுக்கு வழி.
தன் இறைவனை குறித்து அறிந்து கொள்ளும் அளவுக்கு ஏற்பவே. ஒருத்தன் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பத்தி, தன்னை படைச்சவன் யாருங்கிறத பத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு அறிந்து கொள்றானோ அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி தான் அடியான் நன்மையும் புகழும் பெறுகிறான். ஒரு அடியான், அதாவது நாம தான் அடியார்கள், ஸ்லேவ்ஸ், நாமெல்லாம் அல்லாஹ்வோட நன்மையையும் அல்லாஹ்வோட கண்ணியத்தையும் பாராட்டையும் பெறுவது எப்படின்னா இப்படித்தான். இந்த தலைப்பில் சில விஷயங்களை தொகுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு இலகுபடுத்தி தந்தான். ஷேக் சொல்றாங்க, இப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. இந்த தலைப்புல அல் அஸ்மாஉல் ஹுஸ்னாங்கிற அல்லாஹ்வின் பேரழகு பெயர்கள், மிக மிக அழகான பெயர்கள், இந்த பெயர்களை பற்றிய விஷயத்தை தொகுத்து, அதாவது கம்பைல் பண்ணி என்னென்ன பெயர்கள், அதுக்கு என்னென்ன அர்த்தம், அதுக்கு என்ன விளக்கம், அதுக்கு ஆதாரங்கள் என்ன, இதையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். இது அல்லாஹ் எனக்கு லேசாக்கி தந்திருக்கிறான். இந்த புத்தகத்தில் 100க்கும் மேற்பட்ட அல்லாஹ்வின் பெயர்களை விளக்கியுள்ளேன். ஒரு பேர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, 10 இல்ல, 100 மட்டும் இல்ல, 100க்கும் மேல, 100க்கும் மேல இந்த புத்தகத்துல அல்லாஹ்வின் பெயர்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், விளக்கம் கொடுத்திருக்கிறேன். குர்ஆன் மற்றும் நபி மொழிகளில், குர்ஆனிலோ நபி மொழிகள்னா ரசூலுல்லாவுடைய வார்த்தைகள்ல, ஹதீஸ்கள்ல, நம்முடைய நபி சொன்ன வார்த்தைகள்ல வந்துள்ள ஆதாரங்களோடு எளிய இனிய நடையில் இதனை உருவாக்க வேண்டும் என்று நான் பேரார்வம் கொண்டேன். ஷேக் சொல்றாங்க, மக்கள் படிக்கிறதுக்கு லேசா இருக்கணும்ட்டு குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்கள்ல இருந்தும் உள்ள ஆதாரங்கள்லாம் எடுத்து அதை எளிமையா ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி, நல்லா படிக்கிறதுக்கு இலகுவா இருக்கிற மாதிரி இதனை உருவாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அறிஞர்களின் ஆய்வுகளிலிருந்து நான் பயனடைந்துள்ளேன். ஷேக் சொல்றாங்க, உலமாக்கள், பெரிய ஸ்காலர்ஸ், அவங்க எழுதியிருக்கிற அல்லாஹ்வின் பெயர்கள் பண்புகளை பத்தி அவங்க விளக்கம் கொடுத்திருக்கிற விஷயங்களை நான் படிச்சு அதுல எனக்கு பெனிஃபிட் நிறைய நான் அடைஞ்சிருக்கிறேன். இப்படிப்பட்ட பெனிஃபிட்டை நான் அடைஞ்சனால உங்களுக்கும் கொடுக்கிறேன். குறிப்பாக ரொம்ப முக்கியமா ஷேக் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, பெரிய இமாம், நான் அடிக்கடி சொல்வேன்ல, அவங்க அவரது மாணவர் இப்னுல் கையீம் மற்றும் அப்துல் ரஹ்மான் அஸ்-சஅதி ஆகியோர், அதாவது இமாம் இப்னு தைமியுடைய மாணவர் இப்னுல் கையீம். இன்னும் அது அல்லாம சமீப காலத்துல ஒரு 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 50 வருடங்களுக்கு, ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் ஒருத்தவங்க அப்துல் ரஹ்மான் அஸ்-சஅதி, நாசிர் அஸ்-சஅதி ரஹிமஹுல்லா, இவங்களுடைய ஆய்வுகளை எல்லாம் நான் படிச்சதுல எனக்கு ரொம்ப நன்மையா இருந்துச்சு. அல்லாஹ் சுருக்கமான இந்த புத்தகத்தில் பரக்கத் செய்வானாக. அல்லாஹ் இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள்ல அருள் வளங்களை இறக்குவதன் மூலமாக, பரக்கத் செய்வதன் மூலமாக எனக்கு பயனடைய வைப்பானாக, மற்றவங்களுக்கு அல்லாஹ் பயனை தருவானாக.
இதனை பயனுள்ளதாக ஆக்குவானாக. இந்த புத்தகத்தை உருவாக்குவதற்கு, வெளியிடுவதற்கு உதவி செய்தவர்கள் மற்றும் இதனை மொழிபெயர்த்தவர்கள் ஆகியோருக்கு அல்லாஹ் நிறைவான நற்கூலி வழங்குவானாக. அல்லாஹ் தஆலா நமக்கும் துவா செய்தார், நம்முடைய ஷேக் நமக்காகவும் துவா செய்துட்டாங்க. இது தமிழ்ல இப்ப மொழிபெயர்த்திருக்கிறோம். சரியா, மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்த்திருக்காரு, இன்னும் நம்ம எல்லாம் சேர்ந்து இதை வெளியிட்டோம். ஆகியோருக்கு அல்லாஹ் நிறைவான நற்கூலியை வழங்குவானாக. அல்லாஹுவே பாக்கியம் அளிப்பவன், அவனுக்கு எவ்வித எந்தவித இணையும் இல்லை. அவனுடைய அடியாரும் தூதருமாகிய நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சலவாத்தும் உன் நிலவட்டுமாக அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் அவர்கள், நம்முடைய ஆசிரியர், இந்த புத்தகத்துடைய அறிமுகம், முன்னுரை, இன்ட்ரடக்ஷன் இதை முடிச்சிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நாம அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல ஒவ்வொரு பெயரா தனித்தனியா படிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதுல முதல் பெயரே அல்லாஹ்ங்கிற பெயர்ல தான் ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு தவறாம வந்துருங்க. மாஷா அல்லாஹ். பிஸ்மி ஹபீப் ஷிஃபானா ராஜபாளையம் நூருல் அமீன். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. நாளைக்கு சந்திப்போம். தவறாம Ajwa Academy யூடியூப் சேனல்ல நான் டெய்லி இப்போ ரமதான்ல மஸ்ஜிதுல காலையிலும் தராவிக்கு பிறகும் பேசிட்டு இருக்கிற சின்ன சின்ன உரை, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்குள்ள இருக்கிற உரைகளை பதிவேற்றம், அதாவது அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். தொடர்ந்து நீங்க பார்த்துருப்பீங்க, தவறாம பாருங்க இன்ஷா அல்லாஹ். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.